ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ அதிகமாக நமக்கு இருக்க பிரச்சனை பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குது. அதில் ஒன்று வந்து இந்த ஹேர் ஃபால் தாங்க. எப்போ பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் என்ன சொல்கிறாங்கன்னா, முடி ரொம்ப கொட்டுது, என்னன்னே தெரியல, எல்லாமே யூஸ் பண்ணிட்டேன், ஆனாலும் முடி கொட்டுறது ஸ்டாப்பே ஆகலை, இப்படியே போனால் 40 வயசுக்கு மேலே முடி இருக்குமானே தெரில, இப்படி தான் நிறைய பேர் யோசிக்கிறாங்க. அதுவும் 30s இருக்கவங்க. இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு விஷயம் வந்து ட்ரை பண்ணுறேன். எனக்கு வந்து அது நல்லாவே ஒர்க் அவுட்டும் ஆகிருக்கு. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒரு 15 டேஸ் இது பண்ணும் போதே வந்து ஹேர் ஃபால் வந்து நல்லாவே ஸ்டாப் ஆகுறது தெரியும். என்ன பண்ணுறதுங்க, எல்லா இடத்துலையுமே வந்து வாட்டர் இப்போ ரொம்ப சால்ட்டு வாட்டராக தான் இருக்குது. ஸோ அதுலேருந்து நம்ம முடியை வந்து காப்பாற்றிக்கணுன்னா அப்பப்போ சின்ன சின்ன அதுக்கான ஒர்க் அவுட்லாம் பண்ணி தான் ஆகணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து புதினா போட்டிருக்கேன். இது வந்து வீட்டில் இருக்க சின்ன சின்ன பொருட்கள் வச்சு செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. கூட வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், டீ தூள், எந்த டீ தூள் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதித்து அதை ஒரு டம்ளராக வற்றுனதுக்கப்புறம் இந்த மாதிரி வடிகட்டி வச்சுக்கோங்க. நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். மார்னிங் வந்து ராகி தோசை சாப்பிட்டேன். ஸோ அதுக்கான கவர் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி கட் பண்ணி நாட் போட்டு வைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் பாட்டில் தேடி அதை கொட்டி ஸ்டோர் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுதுங்க. இந்த கவரில் இப்படி வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிட்டால் ஈஸியாக இருக்கும் பார்த்திங்களா, அதனால தான். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா ராகி அடை தோசையும் சட்னியும் சாப்பிட்டேன். அது வந்து பொட்டுக்கடலை சட்னி. பாத்திரம்லாம் கொஞ்சம் இருந்ததுங்க. இதெல்லாம் கழுவி கவுத்து வச்சா மிளகா மல்லிலாம் அரைச்சி ஸ்டோர் பண்ணணும். அதுக்கான வேலைகளும் நம்ம சைட்லேயே பார்க்கணும் இல்லையா, அதான் போயிட்டுருக்கு. இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாரத்தில் 2 நாள் அப்படின்னு ஒரு 15 நாளைக்கு இருக்க இதை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் எண்ணெய் வந்து தேய்ச்சிக்கலாம், எண்ணெய் தேய்க்காமல் இருக்கலாம். இதுக்கு வந்து எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நான் வந்து காட்டன் பஞ்சு வச்சு தலையில் அப்படியே ஸ்கல்லு ஃபுல்லாக படுற மாதிரி நல்லா தேய்ச்சிக்கிட்டு அப்புறம் வந்து அந்த நுனி முடி வரையும் நல்லா தேய்ச்சி எடுத்துட்டேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வலி தான் செய்யும். அதெல்லாம் நீங்கள் வந்து தண்ணி தானே அப்படி கொஞ்சம் ஊற்றுனா வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் 20 மினிட்ஸ்லேருந்து ஹாஃப் அன் ஹவர் வச்சுருந்துட்டு குளிங்க, சூப்பராக இருக்குங்க. இது வந்து நல்லா நம்ம ஹேர் வந்து ஹேர் ஃபால் வந்து நல்லாவே ஸ்டாப் பண்ணி கொடுக்கும். என்றைக்கு வந்து பூஜை பண்ணுற வீடியோ போடுறனோ அன்றைக்கி ஒரு விஷயம் உங்கள் கூட ஷேர் பண்ண நினச்சேங்க. இப்போ இருக்க ஸ்கூல் டீச்சர்ஸ்லாம் வந்து, அதாவது தமிழ் டீச்சர்ஸ் இருக்காங்க இல்லையா, நாங்கள்லாம் வந்து தமிழ் அம்மான்னு தான் கூப்பிடுவோம். எங்களுக்கு வந்து சப்ஜெக்ட் எடுத்தவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் அப்பார்ட் ஃப்ரம் சப்ஜெக்ட் நிறையா சொல்லிக் கொடுப்பாங்க. அதுவும் வந்து தமிழ் அம்மா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏஜ்டான பர்சன் தான். அவங்கக்கிட்ட நாங்கள் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோரிஸ் கேட்டுக்கிட்டே இருப்போங்க. அவங்களும் வந்து சலிக்காமல் சொல்லிக் கொடுப்பாங்க. அதில் ஒரு கதை வந்து எனக்கு இன்னுமே ஞாபகம் இருக்குது. அதை நான் உங்க கூட சொல்கிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாங்க, நிறையா விஷயம் சொல்லியிருக்காங்க. இப்போ ஞாபகம் வரதை சொல்கிறேன். வேதாரண்யத்தில் வந்து ஒரு கோவில், எனக்கு பேர் தெரியல, சரியாக தெரியல, வருஷங்கள் ஆயிடுச்சு, மறந்துடுச்சேன்.
அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கதவுகள் வந்து மூடி இருக்குமா. அந்த கோயிலோட கதவுகளை வந்து சிவன் ஏதோ ஒரு காரணத்துக்காக மூடிட்டாராம். அப்படி இருக்கும்போது நாயன்மார்களில் வந்து நமக்கு சொல்லக்கூடிய அந்த 4 குறவர்கள் இருப்பாங்க இல்லையா, அதில் வந்து முதல் 3 பேர் இருப்பாங்க இல்லையா, அப்பர், சுந்தரர், ஞானசம்பந்தர். இவங்க 3 பேருமே அந்த தலத்துக்கு போய் பாடல்லாம் வந்து பாடியிருக்காங்க. அப்போ வந்து ஃபஸ்ட்டு அப்பர் பாடியிருக்காரு. பாடல் பாடிட்டே இருந்திருக்காரு, நிறையா பாடியிருக்காரு. கதவுகள் வந்து திறக்கவே இல்லையாம். ரெண்டாவதாக வந்து சுந்தரர் பாடியிருக்காரு, பாடல்கள் நிறையா பாடியிருக்காரு. அப்போதும் அந்த கதவுகள் வந்து திறக்கவே இல்லையாம். என்னடா இது, நம்ம இவ்வளோ பாடியிருக்கோம். ஏன்னா அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அப்பர் தான் வந்து கொஞ்சம் வயசானவர், சுந்தரர் வந்து அதாவது இளமையில் இருக்கிறவர், ஞானசம்பந்தர் வந்து குழந்தை இல்லையா. ஸோ இந்த 3 ஸ்டேஜஸ்மே இருக்கவங்களுமே பாடல்கள் பாடுறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு 2 பேர் பாடி கதவு வந்து திறக்கவே இல்லை. ஞானசம்பந்தர் பாடும்போது திறந்துருச்சாம் கதவு. அப்போது அப்பரும் சுந்தரரும் சொல்லியிருக்காங்க, உண்மையில தான் கடவுளுக்கு வந்து அதிகமான அன்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஞானசம்பந்தர் சொல்லியிருக்காரு, அப்படி இல்லை ஐயா, நீங்கள் 2 பேரும் பாடும்போது அந்த பாடல் வந்து ரொம்ப இனிமையாக இருக்கும், காதுகளுக்கு கேட்க அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் பாடுறத வந்து அப்படி இல்லை, அதனால வந்து என்னோடய பாடலை வந்து அவர்னால கேட்கவே முடியலை, அதனால தான் உடனே வந்து கதவுகளை வந்து திறந்துட்டாரு அப்படின்னு சொன்னாங்களாம். ஸோ இதுலேருந்து என்னென்னா, அந்த மாதிரி ஸ்டோரிஸை கேட்டு குழந்தைங்க வந்து வளரணுங்க. நாங்கள்லாம் அப்படி தான் வளர்ந்தோம். எங்களுக்கு அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். தமிழ் கிளாஸு அப்படின்னாவே வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக படித்ததுக்கு அப்போ இருந்த டீச்சர்ஸும் வந்து ஒரு காரணம் தாங்க. அவங்க சொன்ன கதைகள் தான் அப்போ வந்து இப்போ வரையும் எனக்கு ஞாபகம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த பசுமரத்தாணி போலன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மனசில் பதிகிறதுக்கு. அது உண்மையிலே வந்து school டேஸில் தாங்க நடக்கும். Thank you, bye.